ஓம் நமோ வெங்கடேஷாயா. ஸ்ரீ அப்பதியான சர்வேஸ்வரன் வைகுண்டத்தை விடுத்து பூலோகத்துக்கு வரார், பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டி. ஓம் நமோ வெங்கடேஷாயா. வெங்கடாத்ரி சமஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சனாத் வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. வெங்கடேசனுக்கு நிகரான தெய்வம் இல்லை, வெங்கடேஸ்வர வெங்கடாஜலத்துக்கு நிகரான க்ஷேத்திரம் இல்லை, அந்த திருவேங்கடத்துக்கு நிகரான மலை இல்லை. அப்பேற்பட்டதான வெங்கடபதி திருவேங்கடமுடையான். திருமலா திருப்பதியில் என்ன உயரமோ அதே உயரம் coimbatore திருப்பதி வெங்கடாஜலபதி நகர்னு கொடிசியால எழுந்தருளி பரமானுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் நம் அனைவருக்கும் இங்கே எழுந்தருளி இந்த பக்தாளுக்காக வந்திருக்கார், உத்தரவின் பேரில் வந்திருக்கார். அதாவது பெருமாள் சின்னாலம்பட்டின்னு திண்டுக்கல்லேருந்து மதுரை போகிற வழி, திண்டுக்கல்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர், பதினாறு அடி உயர ஆஞ்சநேயர், நாமக்கலுக்கு அடுத்த க்ஷேத்திரம் அது. அங்கே மூணு ஆண்டு அதிவாசம், ஒரு வருஷம் ஜலாதிவாசம், நீரில் வாசம் பண்ணி, ரெண்டு ஆண்டு தானியம் நெல்லில் வாசம் பண்ணி எங்கே எழுந்தருள போகிறேன்னு பெருமாள்கிட்ட உத்தரவு கேட்டோம். அப்போது கோயமுத்தூர்னு பெருமாளுடைய உத்தரவு. அதிலும் நகர் பேரே ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதி வெங்கடாஜலபதி நகர்னு பெருமாள் சூட்டிவிட்டார். திருமலைக்கும் இங்கைக்கும் ஏராளமான ஒற்றுமைகள் உண்டு. அதில் முதல்ல அவருடைய சின்மயமான திருமேனி ரூபம், ரெண்டாவதாக பெருமாள் அந்த மலைக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடியே பல லீலா வினோதங்கள் பண்ணியிருக்கார். இங்கேயும் பெருமாள் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய சாந்தித்தியமாக வைப்ரேஷனாக நகரனுடைய திருநாமம். ஏழு மலைக்கு மேலே ஏறி போய் பெருமாளை தரிசனம் பண்ணினால் என்ன பலனோ அது இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி நகரில் கொடிசியால பெருமாள் அனுகிரகம் பண்றார். நெத்தியில பச்சைகல் போகிற திருமண்காப்பு கஸ்தூரி திலகம், நாடியில பச்சைகல் பூரம், ஸ்ரீபாதரின் மகாபிரசாதம், சுதர்சன சக்கரம் வலது கையில, சங்கம்னு இடது கையில பாஞ்சசன்யம் சொல்லக்கூடிய சங்கம், அபய வைகுண்ட ஹஸ்தத்தினால பெருமாள் திருவடியை காண்பிக்கிறார், பாதத்தை காண்பிக்கிறார். இதற்கு நிகர் உலகில் எதுவும் இல்லைன்னு பெருமாள் வழி காண்பிக்கிறார்.
பெருமாள் பாதத்தை பற்ற சொல்றார். எப்படி பற்றணும்? பகவன் நாமாவை சொல்லி, கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு நாம சங்கீர்த்தனம், நாமாக்களை சொல்ல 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 நாம் அவரை பிடிச்சிக்கிறோமோ இல்லையோ, பகவான் குழந்தை போல நம்மளை அள்ளி கட்டிக்கிறார். ஒரு அம்மா எப்படி குழந்தைய பிடிச்சிப்பா, அது போல பகவான் நம்மளை பிடிச்சிக்கிறார். அதான் கட்டிய விளம்பித ஹஸ்தம்னு இடது ஹஸ்தம் உணர்த்துறது. பத்து அவதாரங்களையும் இடுப்பில் தசாவதார ஒட்டியானமாக இறுக்கி கட்டிண்டு தசரத சக்கரவர்த்தியினால் பெருமாளுக்கு கொடுக்கப்பட்டதான உடைவாள் சூரிய கட்டாரின்னு மத்தியில சாத்திண்டு எம்பெருமான் சந்திர வம்சம், அதனால பெருமாள் உடைவாளில் ஒரு சந்திரன் பிறை உண்டு. ரெண்டு தோள்லையும் புஜகீர்த்தி, அதற்கு கீழே நாகாபரணம், வக்ஷஸ்தலத்தில் மகாலட்சுமி தாயார், இடது மார்பில் அலர்மேலுமங்கா பத்மாவதி தாயார், விசேஷ மகரகண்டி ஹாரம், தங்க மகரகண்டி ஹாரம் சாத்திண்டு, ஆறு வடம் கொண்ட பூணூல் யக்ஞோபவீதம் சாத்திண்டு, விசேஷ லலாட பட்டை நெத்தியில சாத்திண்டு, மகர குழாய் சொல்லக்கூடியதான கர்ணபத்திரம் காது, கழுத்துல கண்டாபரணம், திருமார்பில் இந்திரநீல பதைக்கம், விசேஷ மேரு பதைக்கம், விசேஷ பட்டு பீதாம்பரங்கள்லாம் சாத்திண்டு, லக்ஷ்மிஹாரம், காசுமாலை, சாலக்கிராமஹாரம், விசேஷ அஷ்டதல தாமர மணிமாலைகள்லாம் திருமேனில சாத்திண்டு, விசேஷ புஷ்பங்கள்லாம் திருமேனில சாத்திண்டு பெருமாள் சேவை சாதிக்கிறார். திருப்பதிக்கு போனால் இவர் அங்கே சேவிக்கலாம். யாரெல்லாம் இங்கே வராளோ அந்த திருப்பதி பெருமாளை இங்கே சேவிக்கலாம். அங்கேக்கும் இங்கேக்கும் ஒரே வித்தியாசம். அங்கே பெருமாளை ஒரு நிமிஷம் நின்று சேவிக்க முடியாது. இங்கே எவ்வளவு நேரம் வேணாலும் பெருமாளை அமர்ந்துண்டோ நின்னுண்டோ கண் குளிர சேவிக்கலாம். இந்த சிரிப்பு, இந்த மூக்கு, இந்த உதடு, இந்த திருமுகமண்டலம் திருமலா திருப்பதி. அதை விட்டாச்சுன்னு கோவை கொடிசியா திருப்பதியில் பெருமாள் அனுகிரகம் பண்றார். பெருமாள் பிரதி குருவாரம் வியாழக்கிழமை தோறும் நேத்திர சேவை, அவர் கண்ணழக அனுபவிக்கலாம். நிஜபாத சேவைன்னு சொல்லி திருவடி அழகை நாம் அனுபவிக்கலாம். வியாழக்கிழமை சாயந்தரம் பூலங்கி சேவையில் காட்சி கொடுப்பார். உற்சவர், அதாவது போக ஸ்ரீனிவாசர்னு சொல்லி மூலவரனுடைய பிரதிநிதி வெள்ளி பெருமாள், அவருக்கு நித்தியமும் திருமலையில் நடக்கப்படி பெருமாளுக்கு விசேஷ பால், குங்குமப்பூ, சந்தனத்தினால அனுதினமும் காலையில் எட்டு எட்டே ஹாலுக்கு அபிஷேகம் ஆரம்பம். ஏகாந்த சேவையாக நைட் ஒரு எட்டரை மணிக்கு எட்டே முக்காலுக்கு பெருமாள் ஊஞ்சல் கட்டில்ல பெருமாள் எழுந்தருளச் செய்து பெருமாளுக்கு சயனாதிவாசங்கள்லாம் பூர்த்தியாக சொல்லி பக்தி ஸ்ரத்தையோடு சுண்ட காய்ச்சின பாலில் பாதாம், முந்திரி, பிஸ்தா, குங்குமப்பூலாம் அரைச்சி விட்டு அனுதினமும் வரக்கூடிய ஐம்பதுலேருந்து நூறு பக்தாளுக்கு அனுதினமும் பிரசாத விநியோகம் ஆறது. திருப்பதிக்கு வேண்டிண்டு இங்கே அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் பக்தாள் நிறைவேற்றலாம். முடிக்காணிக்கை, அஷ்டதல பாத பத்மாராதனை, சகசிரநாமார்ச்சன சேவை, ஊஞ்சல் உற்சவம், கருட சேவை, பெருமாளுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது, தோமால சேவை, விசேஷ அபிஷேகம், திருமஞ்சனம் சொல்லக்கூடியதான பால் அபிஷேகம் பண்ணி பெருமாளுக்கு வழிபாடு பண்ணுறது, வெண்ணக்காப்பு சாத்துறது, சந்தனக்காப்பு சாத்துறதுலாம் இங்கே முக்கியமான பிரார்த்தனைகள். பக்தாள் ஏராளமான பிரார்த்தனைகளை மனசில் சுமந்துண்டு வரா.
எம்பெருமான் அத்தனை பிரார்த்தனைகளையும் அத்தனை கோரிக்கைகளையும் நான்கு கரங்கள் கொண்டு பூர்த்தி செய்து கொடுத்துருக்கார். பெருமாள் திருப்பணி நடந்துருக்கு. அவசியம் எல்லாரும் இந்த திருப்பணியிலையும் பங்கேற்றுக்குங்கோ. மாசாந்திர திருவோண நட்சத்திரம் பெருமாள் திரு நட்சத்திரத்துக்கு நூறு லிட்டர் பால் பெருமாள் குடங்குடமாக அபிஷேகம் பண்ணிப்பார். மங்கள திரவியமான மஞ்சள், குங்குமப்பூ, விழுதுக்காப்புன்னு சொல்லக்கூடியதான குங்குமப்பூ, சந்தனம், ஒன்பது கலசங்கள்லாம் பரத்தி பெருமாளுக்கு விசேஷ கலச கும்பாபிஷேகங்கள்லாம் நடைபெறுறது மாசந்தோறும் திருவோண நட்சத்திரத்துக்கு. பெருமாளுக்கு அனுதினமும் ஆறு கால ஆராதனை நடக்கிறது. அந்த திருமலையை போல காலையில் விஸ்வரூபம் ஏழே ஹாலுக்கு பெருமாளுக்கு பசும் பால் வெள்ளி பாத்திரம் நிறைய பெருமாளுக்கு பசும்பால் அமசியாகி வரக்கூடிய எல்லாருக்கும் விநியோகம். கல்யாணம் வேண்டி பெருமாளுக்கு சர்வாலங்கார சேவை பண்ணுறது ரொம்ப விசேஷம். வெண்ணக்காப்பு சாத்தி வழிபாடு பண்ணுற பக்தாளுக்கு சந்தான பிராப்தி, குழந்தை இல்லாதவாளுக்கு அவரே வந்து குழந்தையாக பிறப்பார் வெண்ணக்காப்பு சாத்திரவாளுக்கு. வீட்டில் ஒரு நிம்மதி, ஒரு சௌக்கியம், மகாலட்சுமியினுடைய கடாட்சம், அஷ்டதல பாத பத்மாராதனன்னு சொல்லி நூற்றி எட்டு தாமரை வெண் தாமரையினால் பெருமாளை அர்ச்சனை பண்ணினாள், மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணினாள். வீட்டில் அஷ்டலக்ஷ்மியினுடைய சாம்ராஜ்யம் நடக்கும். சகசிரநாம அர்ச்சனைன்னு சொல்லி ஆயிரம் நாமாக்கள்னால பெருமாளை வில்வத்தினாலேயும் திருத்துலாய் துளசியினாலேயும் அர்ச்சிப்பதனால சகலக்ஷேமம் உண்டாகும், வழக்குகளில் ஜெயங்கள்லாம் உண்டாகும், வீடு கட்டுற பாக்கியம் கூடும். சுவாமி உறக்கமே வரமாட்டேங்கிறதுங்கிறவா இந்த நைட்டு நடக்கக்கூடிய ஏகாந்த சேவைக்கு பெருமாளுக்கு பாதாம், பிஸ்தா, குங்குமப்பூ, பால், பசும்பால் இந்த கைங்கரியம் பெருமாளுக்கு இந்த சேவை பண்ணுறதுனால ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். அபிஷேகம் பண்ணி பெருமாளை குளிர வைக்கிறவாளுக்கு அவளை பெருமாள் குளிர வைப்பாள், கேட்கறத கொடுத்து பெருமாளை நல்லா வேண்டிக்குங்கோ. ஊஞ்சல் உற்சவம் பண்ணுறதுனால ஹிருதயம் மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் சங்கடங்கள்லாம் அகன்று ஆத்ம திருப்தி ஏற்படும். பெருமாளை ஆத்மார்த்மா வேண்டிக்குங்கோ. வாங்கோ சேவிக்கலாம் கோவிந்தனை. ஓம் நமோ வெங்கடேஷாயா. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, அநாத ரக்ஷகா கோவிந்தா.
நாங்கள் ஈரோட்டிலேருந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். ரெண்டு மூணு தடவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். நல்லபடியாக இருக்குது. எங்களுடைய கோரிக்கை சிலதெல்லாம் வச்சு அவர்கிட்ட வேண்டுதலை பண்ணிக்கிறோம். நிறைவேற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி த தரிசனத்தை வச்சு சொல்கிறேன். நல்லா சிறப்பாக இருந்தது. நல்ல சிறப்பான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவரை மனங்குளிர வச்சு என்னுடைய பிரார்த்தனையை கொடுத்துருக்கிறேன். அதை செஞ்சு கொடுப்பாருன்னு மன நிறைவோடு போயிட்டு வருகிறேன்.
எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் பரமாத்மா திருப்பதியில் வெங்கடாஜலபதியில் எழுந்தருளார். அதே போல நமது கொடிசியாவில் திருப்பதி வெங்கடாஜலபதி நகரில் பெருமாள், ஆந்திராவில் உள்ள பெருமாள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளார்.
அநேக பக்தர்கள் வந்து இங்கே எல்லாரும் வந்து சேவிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அடியேனும் ஒரு பக்தராக வந்து இங்கே சேவிக்க வந்தேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். பெருமாளை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். அனைவரும் எல்லாரும் வாங்க, பெருமாளை வந்து நல்லா சேவிச்சுட்டு மனசார பிரத்தனை பிரசாதம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஃபோட்டோ கொடுக்குறா, யாராவது வாங்காதவா இருந்தால் ஃபோட்டோ வாங்கிக்க. பெருமாளை வந்து ரொம்ப கொடுத்துட்டுருக்கா. லட்டு பிரசாதங்கள்லாம் விசேஷ காலங்களில் தராங்க. இன்னும் டெய்லி கொடுக்கறதுக்கெலாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. லட்டெல்லாம் திருப்பதியில் எப்படியோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணுறதுக்கெலாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. பக்தர்கள் எல்லாரும் வந்து பெருமாளை சேவித்து எல்லா ஆன பரமானந்தம் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் பிரார்த்திக்கிறோம். வரும்போது உங்களால் முடிஞ்சது ஒரு துளசி, ஏதோ ஒன்று புஷ்பம், ஏதோ ஒன்று பிரசாதம், பெருமாளுக்கு வெறுங்கையோடு வராமல் உங்களால் என்ன முடியுமோ வாங்கிட்டு வாங்க. எல்லாரும் சேமமாக இருக்கணும்னு பெருமாளை பிரார்த்திக்கிறேன். நமோ நாராயணாய நம.
வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சனாத் வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. வெங்கடாஜல க்ஷேத்திரம் Kovai Codissia Tirupati Venkateswara Swami Tirupati Venkatachalapathy நகரில் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான மூலமூர்த்தி வெங்கடேஸ்வரன். பச்சைக்கல்பூர திருமண்காப்பு, நாடியில பச்சைக்கல்பூரம், கஸ்தூரி திலகம் மத்தியில ஆகாஷராஜ தங்க கிரீடம், சுதர்சன சக்கரம், பாஞ்சசன்யம் சொல்லக்கூடிய இடது கையில சங்கம், அபய வைகுண்ட ஹஸ்தம், திருவடியை காண்பிக்கிறார் எம்பெருமான். கட்டியவிலம்பித ஹஸ்தம்னு இடது ஹஸ்தம், இடுப்புல பத்து அவதாரங்களையும் ஒட்டியானமாக சாத்திண்டு வக்ஷஸ்தலத்துல இந்திரநீல பதைக்கம், மகாலட்சுமி வலது மார்புல, இடது மார்புல மகா அலர்மேலுமங்கா தாயார், சூரிய கட்டாரின்னு உடைவாள் மத்தியில சாத்திண்டு எம்பெருமான் பச்சை பட்டுடுத்துண்டு காட்சி கொடுக்கிறார். அந்த திருமலைக்கு ஏழு மலைக்கு மேல பெருமாளை போய் தரிசனம் பண்ணினால் என்ன பாக்கியமோ அது இந்த கோயமுத்தூர்ல வரக்கூடிய சேவிக்கக்கூடிய பக்தாளுக்கு பெருமாள் லட்டுவா தன்னையே கொடுக்கிறார். மூலவர்னுடைய பிரதிநிதினே சொல்லலாம். போக ஸ்ரீனிவாசர் கௌதுகர். நித்தியமும் காலையில் பாலபிஷேகம், நைட்டு ஒரு எட்டே முக்காலுக்கு ஏகாந்த சேவை, பள்ளியற சேவைகள்லாம் திருமாலுக்கு உண்டு. பெருமாளை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிக்குங்கோ. வேண்டி வந்த அனைத்து காரியங்களும் கூட நின்று எம்பெருமான் நமக்கு நான்கு கரங்கள்னால சகல பிரார்த்தனைகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பார். ஓம் நமோ வெங்கடேஷாயா, ஓம் நமோ வெங்கடேஷாய.